அல்ஹம்துலில்லாஹ். அப்போ மனிதன் எப்படி மனிதனுடைய வாழ்க்கை முடிவில்லாததோ அதே போல மறுமையுடைய வாழ்க்கை முடிவில்லாத அழிவில்லாத நிலையான ஒரு வாழ்க்கை. அப்போ இந்த வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு படியத்தான் தாண்டி வரோம். ஒவ்வொரு ஸ்டேஜ் சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு படியை தாண்டி வரோம். அதுல 5 படித்தரங்கள் இருக்குங்க. எத்தனை படித்தரங்க? மனிதனுக்கு 7 வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல, வாழ்க்கை இல்ல படித்தரங்கள். அதுல இன்று நாம் இருக்கக்கூடிய படித்தரம் மூன்றாவது படித்தரம். முதல் படித்தரம் உலமாக்கள் சொல்லுவாங்க ஆலமே அருவான்னு சொல்லி, அல்லாஹ் இந்த உலகத்துல என்னென்ன உயிரை இந்த பூமிக்கு அனுப்பணும்னு நினைக்கிறானோ அவன் அவனுடைய பதிவேடு லவ்ஹுல் மஹ்ஃபூல்ங்கிற பதிவேடுங்க, உம்முல் கிதாபுன்னு சொல்லுவாங்க, தாய்மை பதிவேடு. எல்லாத்துக்கும் ஒரு பதிவேடு இருக்குது சொல்றாங்கல்ல. நம்ம அறியாமையுடைய விஷயத்துல இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய நன்மை தீமையில சித்திரகுப்தை எழுதிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கோமே இல்லைங்களா? சித்திரகுப்தை எழுதலைங்க, அல்லாஹ் ஒரு மலக்குகளை வச்சு எழுதிட்டு இருக்கிறான். இதெல்லாம் மார்க்கத்தினுடைய தமிழ் குரான் நம்ம படிக்கும் பொழுது எல்லா விஷயங்களும் நமக்கு தெரிய வந்துடும். அப்போ மனிதன் முதலில் அல்லாஹ் ரூகாக இருக்கும் பொழுது அல்லாஹ் நான் உன்னை மட்டுமே வணங்குவேன், உன்னிடம் மட்டுமே உதவி தேடுவேன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிட்டோம், அல்லாஹ் கிட்ட சபதம் விட்டு வந்தோம். இது முதல் வாழ்க்கை. இரண்டாவது வாழ்க்கை, தாயின் கர்ப்பப்பையில் 10 மாதம் சிறிது காலம் வந்து வெளியே வந்துட்டோம். இன்னைக்கு இந்த மூன்றாவது படித்தரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அது என்னங்க, இந்த இம்மை வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய நபி சொன்னாங்க, என்னுடைய உம்மத்துடைய வாழ்க்கை சிறிது கால வாழ்க்கை, 60க்கு 70க்கு இடைப்பட்ட வாழ்க்கை. அந்த 60க்கு 70க்கு இடைப்பட்ட இந்த சிறிய வாழ்க்கையே நல்ல அமல்கள் அதிகமாக செய்வேன் நம்முடைய நபி சொன்னாங்க. சிறிது கால வாழ்க்கை மூன்றாவது படித்தரம் என்றைக்கு வேணா முடிஞ்சிடும். உதாரணத்துக்கு இப்ப நான் பேசிட்டு போறேன், இந்த நொடி பேசி முடிச்சிட்டு அல்லது பேசும்போது நான் உயிரோடு இருப்பேன்னு சொல்ல முடியாது. அது யார் அறிஞ்சவங்க? இறைவன் தான் அறிஞ்சவன். அந்த மூன்றாவது வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் நான்காவது ஐந்தாவது வாழ்க்கை ஒண்ணு இருக்குது. அதனாலதான் நம்ம நபி சொன்னாங்க, யாரு சிறந்த அறிவாளி புத்திசாலி அப்படின்னா இந்த நான்காவது வாழ்க்கைக்கும் ஐந்தாவது வாழ்க்கைக்கும் தயாரிப்பு செய்யறாங்களோ அவங்க சிறந்த அறிவாளி புத்திசாலின்னு சொன்னாங்க. இந்த நான்காவது வாழ்க்கைக்கும் ஐந்தாவது வாழ்க்கைக்கும் தயார் செய்யக்கூடிய இடம் இந்த மூன்றாவது வாழ்க்கையான இந்த சிறிது கால இம்மை வாழ்க்கை. அதனால நபி ஒவ்வொரு தடவையும் சொல்லுவாங்க, இந்த நான்காவது வாழ்க்கையை கண்டு அதிகமாக நம்ம நபியே பயந்தார். யாருங்க? முன்பின் பாவம் இல்லாத நம்மளுடைய நபி. நம்மளுடைய நபி சொன்னாங்க, எனக்கு இந்த வாழ்க்கை ஒருத்தர் சரியா தேர்வு செஞ்சிட்டாரு இந்த மூன்றாவது வாழ்க்கை அப்படின்னா நான்காவது வாழ்க்கைங்கிற மன்னரைன்னு சொல்லுவாங்க, அதாவது கபருடைய வாழ்க்கை. இந்த மன்னரை வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய சகோதரர்களை நினைச்சு பாருங்க, இன்னைக்கு நம்மளுடைய தாய் தந்தை ஒருவருக்கு தந்தை இருக்கும், தாய் இருக்காது. ஒருவருக்கு 2 பேரும் இருக்காது. ஒருவருக்கு தாய் தந்தை இருக்கும், அவங்களுடைய தாத்தா பாட்டி இருக்காது. இன்னைக்கு எத்தனை பேர் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முதல் சமுதாயம் இரண்டாவது சமுதாயம் என்ன இருக்குங்க, இறந்து போறது நம்ம பார்த்துருப்போம். நம்மளுடைய தாத்தா பாட்டி இருக்காங்களா? இல்ல. ஆனா என்னண்டாங்க, இறந்து நான்காவதுடைய படித்தரத்துக்கு போயிட்டாங்க. அப்போ அவங்க நிரந்தர வெற்றியாளரானா யாரு படைத்த இறைவன் ஒருவன் தான். அந்த இறைவனுடைய இறுதி தூதர் முகமது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் இன்னைக்கு மண்ணறையில வெற்றியாக தான் இருப்பாங்க. அப்ப இந்த நான்காவது வாழ்க்கையுடைய வெற்றிக்கு தான் என்னங்க இன்னைக்கு நம்ம மூன்றாவது வாழ்க்கையை தயாரிப்பு செய்யறோம். அதனால நம்ம நபி சொன்னாங்க, இந்த 60க்கு 70க்கு இடைப்பட்ட வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணிருங்க, இந்த நான்காவது வாழ்க்கைக்கு நீங்க தயாரிப்பு செஞ்சீங்கன்னு சொன்னாங்க. இந்த மண்ணறை வாழ்க்கை. அதனால சொன்னாங்க, இந்த மண்ணறை வாழ்க்கை ஒருவருக்கு லேசாக்கப்பட்டால் மறுமை லேசாக்கப்படும் சொன்னாங்க. ஒருவருக்கு மண்ணறை வாழ்க்கை வேதனை செய்யப்பட்டால் மறுமையும் வேதனை செய்யப்படும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால ஒரு வார்த்தை சொன்னாங்க, மண்ணறையை உங்களை சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக மாற்றிக்கொள்வதும் நரகத்தின் படுகொலியாக மாற்றிக்கொள்வதும் உங்களுடைய கையில இறைவன் கொடுத்தான் சொன்னாங்க. இதான் ஒரு சோதனைக்கான வாழ்க்கைன்னு சொன்னாங்க. ஒரு அற்புதமான மார்க்கத்தை இறைவன் நமக்கு கொடுத்துருக்கான். அதனால சொன்னாங்க, இறைவனுடைய நாலு தன்மை இருக்குங்க. இந்த நான்கு தன்மையை நம்ம தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம வாழும் பொழுதும் வெற்றியாளர், நாளைக்கு இறந்ததுக்கு அப்புறம் வெற்றியாளர். இந்த நான்கு தன்மையை சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு சூரா இருக்குது நம்ம திருக்குரான்ல. அதுல அல் இக்லாஸ் அப்படிங்கிற ஒரு சூரா இருக்குது. 112வது அத்தியாயத்துல அல்லாஹ்வுடைய ஏகத்துவம், அல்லாஹ் ஒருவனே அப்படின்னு சொல்லி அவனுடைய நான்கு தன்மையை சொல்லக்கூடிய இந்த விஷயம் இறைவனுடைய ஏகத்துவ கொள்கை. அதுல சொன்னாங்க, வணக்கத்துக்குரியவன் இறைவன் மட்டும்தான் இருக்கணும், இறைவனை தவிர வேற யாரையும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, கையெழுத்து வணங்கக்கூடாது. ஆனா நம்ம அறியாமையின் காலத்துல என்ன பண்ணோம், கல்லை வணங்கணும், மண்ணை வணங்கணும், கோயிலுக்கு பூசை பண்ணக்கூடிய பூசாரியை வணங்கணும். இறைவன் என்பவன் வணக்கத்துக்குரியவன் ஒருவனாத்தான் இருக்க முடியும், அவனை தவிர இந்த உலகத்தில் இறைவன் இல்லை என்பது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் சொன்னாங்க, இறைவன் எந்த தேவையும் இல்லாதவன் இறைவனா இருக்க முடியும். தேவை உள்ளவன் இறைவனா இருக்க முடியுங்களா? முடியாது. இன்றைக்கு தேவை அப்படின்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட கேட்க போறோம்னு சொல்லி அந்த கடவுளுக்கு நம்ம என்ன பண்றோங்க, படையலுக்கு பொருளெல்லாம் வாங்கிட்டு போறோம். அப்ப அது எப்படி கடவுளா இருக்க முடியும்? நம்ம தேவையை பூர்த்தி செய்து கடவுள்கிட்ட போறோம், ஆனா கடவுளுக்கு நம்ம பொருள் வாங்கிட்டு எப்படி கடவுளா இருக்க முடியும்? அப்ப இந்த மாதிரியான சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் சகோதரர்களே இஸ்லாத்துல மட்டும்தான் இருக்குதுங்க. அப்போ தேவை இல்லாதவன் இறைவன். அடுத்து மூணாவது ஒரு விஷயம் இருக்கு, என்னங்க, இறைவன் யாராலும் பெறவும் இல்லை, யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை. இறைவனுக்கு தாயும் இல்லை, தந்தையும் இல்லை. தாய் தந்தை இருந்தால் இறைவனா இருக்க முடியுமா? சிந்திக்கக்கூடிய விஷயத்தை அற்புதமான நம்முடைய மார்க்கம் சொல்லுது. இப்ப இறைவனுக்கு தாயும் இல்லை, தந்தையும் இல்லை, அவனுக்கு மனைவியும் இல்லை, குழந்தையும் இல்லை. அப்ப அடுத்தது நான்காவது ஒரு விஷயம், இறைவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் யாரும் இல்லை. இந்த நான்கு விஷயம் இஸ்லாத்தின் மிகப்பெரிய ஒரு தூணான ஒரு தாரக மந்திரம், இறைவனுடைய கொள்கையை கொண்டு வரக்கூடியது. இந்த விஷயத்தை நம்ம ஆழமா மனசுல பதிவு வைங்க சகோதரர்களே. என்னங்க, நம்ம இந்த சிறிய வாழ்க்கையை வெற்றிக்கான வாழ்க்கை கொண்டு போகணும். அதான் மறுமை வாழ்க்கை. அந்த மறுமை வாழ்க்கை நிலையான வாழ்க்கை. அது கோடி வருடம், லட்சம் வருடம், என்னங்க லட்சம் கோடி மில்லியன் வருடம் ஆனாலும் அது அழியாத வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கான பயன் தான் இஸ்லாம், இஸ்லாமோட மார்க்கம். இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதரர்கள் என்ன பண்ணுங்க, இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நமக்கு தமிழ் திருக்குரான் புத்தகம் இருக்குது. வாங்கிட்டு போய் நாமளும் படிச்சு என்ன பண்ணுங்க, நம்மளும் அந்த நிலையான ஒரு சொர்க்கத்தின் வாழ்க்கைக்கு நம்ம மட்டும் போறதில்லாம நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தாய் தந்தை சகோதர சகோதரர் அத்தனை பேரும் கூட்டிட்டு போறது நம்முடைய கடமையா இருக்கு. இன்ஷா அல்லாஹ் செய்யலாங்களா? இறைவன் நாடினால் நாம் எதை கேட்டோமோ அதை விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் தந்துள்வானாக.